ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தினமலர் நடத்தும் எக்ஸ்போக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்து என்ன சொல்கிறாங்க, மக்கள் என்ன சொல்கிறாங்க இந்த எக்ஸ்போவை பற்றி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
தினமலர் சத்யா இணைந்து நடத்தும் மாபெரும் எக்ஸ்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரைக்கும் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. 1ஆம் தேதி 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு இருந்தது மக்கள்கிட்ட. இன்றைக்கி சண்டே அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு, கஸ்டமர் வாக்கிங்ஸ் நல்லாவே இருக்குது. நீங்களும் ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே இருக்க home appliances, TV, fridge, washing machine, AC எல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் டிஸ்கவுண்ட் பண்ணி பில் பண்ணுறீங்க இருக்கும். குடும்பத்தோட வந்து விசிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks.
பேசவா? ஹலோ சார், நாங்கள் ஜெயமன் கோன்ற கம்பெனிலேருந்து பேசுகிறோம். இது பார்த்தீங்கன்னா காரில் எலி வயரை கடிக்காமல் இருக்க யூஸ் பண்ணுற இது. இந்த கவரை பிரிச்சுட்டு இந்த பேனட்டில் பேட்டரி வயர் கிட்ட ஒன்று கட்டுங்க, டிக்கியில் ஒன்று வைங்க. 5 மாதத்துக்கு எலி தொல்லையே இருக்காது. இது உள்ள நாகதாளி, வசம்பு, பச்சை கற்பூரம், கருநொச்சின் மூலிகை தான். நம்ம ஸ்மெல் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. எலி பக்கம் கூட வராது. இது பார்த்தீங்கன்னா 500 ரூவா எம்ஆர்பி. இங்கே டிஸ்கவுண்ட் ரேட்டுக்கு 400 ரூபாய்க்கு தரோம். இதை வாங்க. ஃபோன் நம்பர் வந்து 9360366903.
வணக்கங்க, நான் ஹரிஷ், பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறோம். நம்ம கம்பெனி பேர் வந்து Sharada Emporium. So we are the own manufacturing. இந்த டிசைன்ஸ் வந்து இந்த எங்குமே நீங்கள் பார்க்கல பாருங்கள். இது வந்து எந்த ஷோரூம்ஸ்லேயும் இருக்காது இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து. இது டீக்குட் அண்ட் பிராஸ், இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஊஞ்சல் வந்து பாருங்கள், 450 கேஜி லோட் கெப்பாசிட்டி தாங்க. இந்த ஊஞ்சல் வந்து டீக்குட் அண்ட் பிராஸில் மிக்சடு இது.
மேம் சொல்லுங்க, இந்த தினமலர் எக்ஸ்போக்காண்டி வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? என்ன எக்ஸ்போ பண்ணி வந்தீங்க, என்ன இருந்துச்சு?
நல்லா இருந்தது. It was a good experience overall. நிறையா ஷாப்ஸ், ஐ மீன் எக்ஸிபிஷன்ஸ், இந்த துணி, ரைட் ஃப்ரம் ஃபர்னிச்சர்ஸ் இன்னும் கூட கொஞ்சம் இருந்திருக்கலாம்னு we felt. எலக்ட்ரானிக்ஸ்லாம் கூட இருந்தது. So people who are going to buy house or வீட்டுக்கு பார்க்குறவங்களுக்கு it will be a good இது. யா.
அந்த இதில் ஃபர்னிச்சர் லைக் வீட்டுக்கு உபயோக பொருட்கள்னு போட்டிருந்தது. ஸோ அதுக்கு என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க?
வீட்டுக்கு உபயோகம் நாங்கள் ஜஸ்ட் கார்ட்ஸ் வாங்கிட்டோம். Because எல்லாமே வந்து ஸ்பேஸ் சேவிங்காக இப்போலாம் வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இல்லை. ஸோ அந்த மாதிரி இருந்தால் it will be இன்னும் கிரேட். ஸோ ஸ்பேஸ் சேவிங்ல பார்த்து இது பண்ணுற மாதிரி. ஸோ இங்கே பார்த்தது எல்லாமே ரொம்ப ஹியூஜாக பெருசாக அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால அது பார்க்கல. But apart from that shopping, yes we did shopping. நிறையா இந்த ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ், இந்த நாட்டு இது மாதிரி அந்த ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் அந்த இதெல்லாம் இருந்தது.
நாட்டு மருந்து.
ஸோ அதெல்லாம் நல்லா இருந்தது, வர்த் ட்ரைங். இன்னொன்று வந்து வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ் கொஞ்சம் நிறையா இருக்கலாம். ஈட்டிங் இது எல்லாமே நான்வெஜ்ஜாக இருக்குங்க. ஸோ அது it's becoming a difficult. Yeah.
வேற எதுவும் உங்களுக்கு லைக் வேற என்ன, இது எதை பார்த்து வந்தீங்க? லைக் தினமலர் எதை பார்த்து வந்தீங்க?
நாங்கள் ஆக்சுவலி எக்ஸ்போ த ஆட் பார்த்து.
எவ்ரி இயர் ஆக்சுவலி இங்க எக்ஸிபிஷன் போடுறப்போ நாங்க வருவோம். ஸோ அதனால இந்த வாட்டியும் சரி ஏதாவது டிஃப்ரெண்டா இருக்கான்னு ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தோம். அதுதான்.
Okay, thank you.
Thank you.
வணக்கம், இந்த தினமலர் எக்ஸ்போ காண்டி வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலாம்.
சார், நான் தினமலர் எக்ஸ்போவுக்கு நானும் என் ஃபேமிலியோடு வந்தேன்.
ஓகே
ஸோ இங்கே இப்போ வந்து 2 years 2 hours ஆச்சு. உள்ளே எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் போடுறாங்க. சத்யா அந்த ஃபர்னிச்சர், அந்த செல்லு, சத்யா ஸ்டோர்ஸ் எல்லாமே அவங்க போட்டிருக்காங்க. ஒரு 250 கடைக்கு மேலே இருக்குது. எல்லாமே வெரி எக்ஸலண்ட்டு, ரேட்டு வெரி சீப்பாக இருக்குது. மார்க்கெட்டில் வெளியில் வாங்குறதோட உள்ளே வந்து 20% கம்மியாக கொடுக்குறாங்க. Very excellent sir.
Okay, வேற என்ன ஃபுட் கோர்ட் மாதிரி எல்லாமே இருக்குங்களா?
ஃபுட் கோர்ட்டு நல்லா இருக்கு. ஃபுட் கோர்ட்டில் வந்து அங்கே, ஆனால் அங்கே உள்ள ஏசி இருக்குது, இங்கே ஏசி இல்லை.
ஓகே
அதனால் ஒரு ஹீட்டாக இருக்குது.
ஓகே, இது இந்த தினமலர் எக்ஸ்போன்றது வந்து எதுல பாத்தீங்க? பேப்பர்ல பாத்தீங்களா?
எல்லாம் இந்த பேப்பர் பார்த்தேன். நான் யூஸ்வலாக இ பேப்பர் படிப்பேன். பேப்பரில் தினமலர் டெய்லி வாங்குறேன்.
Okay,
அதில் பார்த்தேன், அது மூலியமாக வந்தேன் sir. Thank you, thank you.
thank you very much. சொல்லுங்க மேம், இந்த தினமலர் எக்ஸ்போக்கு வந்திருக்கீங்க, உங்களோட கருத்துக்களை நீங்க பண்ணுங்களேன். எப்படி இருக்கு, என்ன மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க, நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது இருந்துச்சா?
ஓகேங்க சார். எக்ஸ்பெக்ட் பண்ணது இருந்துச்சு. எல்லாமே பார்த்தோம். முதல்ல இருந்து TV, fridge, washing machine, bullet mixie எல்லாமே இருந்தது. பசங்க விளையாடுற மாதிரி நிறைய இருந்துச்சு. அப்புறம் ஃபுட் ஐட்டமும் நல்லா இருந்துச்சு எல்லாமே. அப்புறம் இந்த வாட்டர்ல விளையாடுறது அது நல்லா இருந்தது. ஸ்னோ வேர்ல்டு நல்லா இருந்தது. சில்ட்ரன்ஸ்க்கு என்ஜாய் பண்ணாங்க நல்லா.
இதுல என்ன ஆட் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இவங்க எதிர்பார்க்கறது குளிக்கிற மாதிரி வந்தாங்க போல, ஸ்விம்மிங் பூல் அந்த மாதிரி எதிர்பார்த்திருந்தாங்க. அது ஒன்று மிஸ்ஸிங். மற்றபடி எல்லாமே நல்லா இருந்தது sir. Okay.
Thank you ma'am.
Okay, thank you sir.